الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. اللهم إنا نسألك علما نافعا. اللهم إنا نعوذ بك من علم لا ينفع. மிஷ்காத்துல் மஸாபீஹ் அப்படின்ற ஹதீஸ் கிதாபுல கிதாபுல் ஈமான்ல பாபுல் வஸ்வசா என்ற பாபை நம்ம பார்க்க போறோம். பாபுல் வஸ்வசத்தி, ஊசலாட்டங்கள். வஸ்வசானா தமிழ்ல என்ன சொல்வோம்? ஊசலாட்டங்கள். அதை பற்றிய தலைப்பு. அல் ஃபஸ்லுல் அவ்வல், முதலாவது பகுதி. அன் அபி ஹுரைரத்த ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னல்லாஹ தஆலா தஜாவஸ அன் உம்மத்தி மா வஸ்வஸத் பிஹி சுதூருஹா மாலம் தஅமல் பிஹி அவு ததகல்லம். இன்னல்லாஹ தஆலா, நிச்சயமாக அல்லாஹு தஆலா தஜாவஸ மன்னிக்கிறான். தஜாவஸனா என்ன அர்த்தம்? மன்னிக்கிறான். கிதாபுல எதுவும் பேனால் எழுதி வச்சிடாதீங்க. ஹதீஸ் கிதாபு பென்சிலை நோட் பண்ணாலும் அதுக்கு பிறகு நோட்ல அந்த வேர்ட்ஸ் எடுத்து அர்த்தம் எழுதுங்க. நிச்சயமாக அல்லாஹு தாலா மன்னிக்கின்றான். அன் உம்மத்தி, தன்னுடைய சமுதாயத்தை விட்டும் தொட்டும். எதை மன்னிக்கின்றான்? மா வஸ்வசத் பிஹி சுதூருஹா, அவர்களுடைய உள்ளங்கள், அவர்களுடைய உள்ளங்களில் ஊசலாடும் தீய எண்ணங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். அவருடைய உள்ளங்களிலே ஊசலாடுகின்ற, அவர்களுடைய உள்ளங்களிலே ஊசலாடும் தீய எண்ணங்களை அல்லாஹு தாலா தன் சமுதாயத்தினிடத்திலே மன்னிக்கின்றான்.
ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னுடைய சமுதாயத்தினுடைய உள்ளங்களில் ஊசலாடும் தீய எண்ணங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். மாலம் தஅமல் பிஹி, அந்த ஊசலாட்டத்தின்படி அவன் செயல்படாத வரை. மனசுக்குள்ள ஒரு கெட்ட எண்ணம் ஏற்படுது, ஆனா அது எதுக்கு வரல? செயலுக்கு வராது, செயலுக்கு வரல. வராத வரைக்கும் அந்த ஊசலாட்டத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான். மனசுல அந்த தப்பான எண்ணம் வந்ததின் காரணமாகவே அவனுக்கு பாவம் ஆயிராது. அந்த ஊசலாட்டத்தை செயல்படாத வரைக்கும் அல்லாஹு தஆலா மன்னிக்கின்றான். இன்னல்லாஹ தஆலா, நிச்சயமா அல்லாஹு தஆலா தஜாவஸ மன்னிக்கின்றான், அன் உம்மத்தி, என்னுடைய சமுதாயத்தை விட்டும். இன்னல்லாஹ தஆலா, நிச்சயமா அல்லாஹு தஆலா தஜாவஸ மன்னிக்கின்றான், அன் உம்மத்தி, தன்னுடைய சமுதாயத்திற்கு, என்னுடைய சமுதாயத்திடத்திலே, மா வஸ்வசத் பிஹி சுதூருஹா மாலம் தஅமல் பிஹி, அவர்கள் உள்ளத்திலே ஏற்படுகின்ற ஊசலாட்டத்தை, அந்த ஊசலாட்டத்தால் ஏற்படுகின்ற அந்த தீய எண்ணங்களை மன்னிக்கிறான். மாலம் தஅமல் பிஹி, அதை கொண்டு அவர்கள் அமல் செய்யாத வரை, அவு தத்தக்கல்லம், அல்லது பேசாத வரை. மனசுல ஒரு தப்பான இது வருது, அவர் வாயில திறந்து என்ன செய்யல, பேசாத வரை அல்லாஹு தஆலா மன்னிக்கின்றான். முத்தஃபகுன் அலைஹி. அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு கால ஜாஅ நாசும் மின் அஸ்ஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ்வுடைய நபித்தோழர்களிலிருந்து ஒரு கூட்டம் வந்தார்கள். இல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்தார்கள். ஃபஸஅலூஹு, எனவே கேட்டார்கள், இன்னா நஜிது, நிச்சயமாக நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம், ஃபி அன்ஃபுசினா, எங்கள் உள்ளங்களிலே, மா யதஆலமு அஹதுனா ஐ யதகல்லம பிஹி, எந்த விஷயத்தை பேசுவது, யதஆலமு அப்படின்னா அதாவது மிகப்பெரிய பாவமாக கருதுகின்ற, எங்களுடைய உள்ளங்களே நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். மா யதஆலமு அஹதுனா, எங்களில் ஒருவர் எதை மிகப்பெரிய பாவமாக கருதுகிறார்களோ அப்படிப்பட்ட ஒன்றை எங்கள் உள்ளத்திலே நாங்கள் பெறுகின்றோம். ஐ யதகல்லம பிஹி, அவற்றை வெளிப்படுத்தி பேசுவதை கூட, எதை கொண்டு வெளிப்படையாக பேசுவதை ஒரு பெரும் பாவமாக நாங்கள் கருதுகிறோமோ, எதை வெளிப்படையாக பேசுவதை பெரும் பாவமாக நாங்கள் எங்களில் ஒருவர் கருதுகிறோமோ, அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை எங்கள் உள்ளத்திலே நாங்கள் என்ன செய்கின்றோம்? பெற்றுக்கொள்கிறோம். இன்னா நஜிது, நிச்சயமாக நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம், ஃபி அன்ஃபுசினா, எங்கள் உள்ளங்களிலே, மா யதஆலமு அஹதுனா, எங்களில் ஒருவர் எதை பெரும் பாவமாக கருதுவார்களோ, ஐ யதகல்லம பிஹி, வெளிப்படையாக பேசுவதை எங்களில் ஒருவர் என்ன செய்கிறாரே
பெரும்பாலும்
கருதுகிறாரோ, அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை எங்களுடைய உள்ளத்திலே நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கது வஜத்துமுஹு, அதை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்களா? காலு, சஹாபாக்கள் சொன்னார்கள், நாம், ஆம். கால ரசூல்லா சொன்னாங்க, தாக்க சரீஹுல் ஈமான், அதுதான் ஒளிவு மறவையற்ற தெளிவான இறை நம்பிக்கையாகும். அப்போ ஒரு கண்டிப்பா என்ன ஏற்படும்? ஒரு முஃமின்னா அவன் உள்ளத்துல என்ன ஏற்படும்? கண்டிப்பா வஸ்வசா ஏற்படுறதுன்றது யதார்த்தமான விஷயம்தான். ஆனா அதை விட்டு அதை என்ன செய்யணும்? தவிர்ந்து கொள்ளணும், மீண்டு வரணும் அப்படின்றதுதான் முக்கியமான விஷயம்.
சரியான ஒளிவு முறை.
தெளிவானதுன்னு அர்த்தம். அதுதான் தெளிவான இறை நம்பிக்கை. சஹாபாக்கள் ஈமானுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுற மாதிரி எந்த ஒரு வஸ்வசாவும் வருவதை அவங்க என்ன செஞ்சாங்க? ஒரு விழிப்புணர்வோட இருந்தாங்கன்றதை காட்டுது. சரியா? அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஅதி ஷைத்தானு அஹதக்கும், உங்களில் ஒருவரிடத்திலே ஷைத்தான் வருவான். ஃபயகூலு, அவன் கேட்பான், மன் ஹலக கதா, இதை படைத்தது யார்? மன் ஹலக கதா, இதை படைத்தது யார் என்று கேட்பான். ஹத்தா யகூல, அவன் எந்த அளவுக்கு சொல்வான் என்றால், மன் ஹலக ரப்பக, உங்கள் இறைவனை படைத்தது யார் அப்படின்னு கேள்வி கேட்டுருவான் கடைசியா. ஃபஇதா பலகஹு, அவ்வாறு அடைந்தால், ஃபல் யஸ்தஇத் பில்லா, அவர் அல்லாவை கொண்டு பாதுகாப்பு தேடட்டும். அப்ப இந்த மாதிரி வஸ்வசா அதை படைச்சது யாரு, இதை படைச்சது யாருன்னு, உன்னோட இறைவனை படைச்சது யாருன்னு வந்துருச்சனா என்ன செஞ்சிடணும்? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்னு அல்லாஹ்வை கொண்டு பாதுகாப்பு தேடணும். வல் என்தஹி, அதை விட்டு விலகட்டும். அந்த மனிதர் என்ன செய்யட்டும்? அல்லாஹ்வை கொண்டு பாதுகாப்பு தேடட்டும். மேலும் அந்த சிந்தனையிலிருந்து அவர் என்ன செய்து கொள்ளட்டும்? விலகி கொள்ளட்டும். அப்ப குஃப்ரின் பக்கம் போற மாதிரி வஸ்வசா மனசுல ஏற்பட்டா என்ன செய்யணும்? அந்த சிந்தனை அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான்னு சொல்லி அந்த சிந்தனையை என்ன செஞ்சிடணும்? அப்படியே விட்டு விலகிடணும். ஆனா அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யஸாலுன் நாசு யதஸாஅலூன, மக்கள் ஒருவருக்கொருவர் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். ஹத்தா யுகால, சொல்லப்படுகிற அளவிற்கு, ஹாதா ஹலக்கல்லாஹு அல் ஹல்க, இந்த படைப்பை அல்லாஹ் படைத்தான். ஃபமன் ஹலக்கல்லாஹ, அல்லாஹ்வை படைத்தது யார் என்று நிலைக்கு, என்று கேட்கும் நிலைக்கு அவங்க என்ன செஞ்சிருவாங்க? உள்ளாவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு, இந்த படைப்பா அல்லாஹ், இந்த படைப்பு அல்லாஹ் படைச்சான், இந்த படைப்பு அல்லாஹ் படைச்சான் அப்படின்ட்டு ஒரு கட்டத்துல அவங்களுக்கு மத்தியில என்ன பேச்சு வந்துடும்? அல்லாஹ்வை படைச்சது யாருன்னு பேச்சு வந்துடும். ஃபமன் வஜத மின் தாலிக ஷையன், யார் இத்தகைய எண்ணம் ஒருவர் பெற்றுக்கொண்டால், இந்த மாதிரி ஒரு எண்ணம் அல்லாஹ்வை படைச்சது யாருன்னு பெற்றுக்கொண்டால், பத்திரமா விட்டுங்க, ஃபல் யகுல், அவர் சொல்லட்டும், ஆமன்து பில்லாஹி ஒரு சுலிஹி, என்ன சொல்லட்டும் அவரு? ஆனா அல்லாஹ்வை கொண்டும் அவனுடைய ரசூலை கொண்டும் ஈமான் கொண்டேன் என்று சொல்லட்டும். ஓகேவா? அடுத்து அப்ப ஃபர்ஸ்ட் ஹதீஸ் என்ன காட்டுது? மனதில் ஏற்படக்கூடிய ஊசலாட்டங்கள் அது அமலுக்கு வராத வரையிலும் அல்லாஹ் மன்னிச்சிருவான். அதை பேசாத வரையிலும் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்? அதை அமல் செஞ்சாலும் அந்த ஊசலாட்டத்தை கொண்டு பேசினால்தான் அவனுக்கு பாவம்.
ஸோ இந்த இடத்துல பேசினால்தான் மாதிரி அது அவங்க வெளிரங்கமாக பேசுவது,
வெளிரங்கமா பேசுறது. இப்ப கலாக்கதிரில் ஏதோ ஒரு டவுட்டு அல்லாஹ் வஸ்வசா ஏற்படுத்திட்டான், அது வெளிப்படையாக அந்த வஸ்வசாவை என்ன செய்யறது? பொதுவா எல்லாத்திட்டையும் பேசி மற்றவங்களையும் குழப்பி விடுறது.
அன் இப்னி மஸ்ஊதின் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா மின்கும் மின் அஹதின், உங்களில் ஒருவர் இல்லை, இல்லா வகத் உக்கில பிஹி, அவருக்கு நியமிக்கப்பட்டாலே தவிர, கரீனுஹு மினல் ஜின்னி ஓ கரீனுஹு மினல் மலாயிகா, ஜின் இனத்தை சார்ந்த ஒரு கூட்டாளி, கரீன்னா என்னது? கூட்டாளி, ஜின் இனத்தை சார்ந்த ஒரு கூட்டாளியும் மலக்குமார்களிலிருந்து ஒரு கூட்டாளியும் அவருக்கு நியமிக்கப்பட்டாலே தவிர இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களில் ஒருவருக்கு ஜின் இனத்திலிருந்து ஒரு கூட்டாளியும் மலக்குமார்களிலிருந்து ஒரு கூட்டாளியும் நியமிக்கப்படுவார். ஜின் இனத்திலிருந்து ஒரு கூட்டாளினா ஷைத்தான். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கரீன் யார் இருக்கா? உங்க கூட, என் கூட ஒரு சைத்தா இருக்கா, உங்க கூட ஒரு சைத்தா இருக்கா, எல்லாரு கூடயும் ஒவ்வொரு சைத்தா இருக்கிறான். அதே மாதிரி மலக்குமார்களிலிருந்து ஒரு கூட்டாளியும் நியமிக்கப்படுகிறார்கள். காலு, உடனே சஹாபாக்கள் கேட்டாங்க, ஐயாக்க யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே உங்களுக்குமா, உங்க கூடயும் சைத்தா இருக்கானா அப்படின்னு கேட்டா, கால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வ ஈயாய, என் கூடயும் ஷைத்தான், ஒரு ஜின் இனத்தை சார்ந்த ஷைத்தானான கூட்டாளி இருக்கான். ஆனா லாக்கின்னல்லாஹ, என்றால் நிச்சயமாக அல்லாஹ் ஆனனி அலைஹி, அவனுக்கு எதிராக எனக்கு அல்லாஹ் உதவி செஞ்சிட்டான். அஸ்லம, எனவே என் கூட்டாளியான ஷைத்தான் முஸ்லீம் ஆயிட்டான். என்ன செஞ்சிட்டான்? அஸ்லம, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டான். ஃபலா யஅமுருனி இல்லா பி ஹைரின், நன்மையை தவிர வேறு எதுவும் எனக்கு ஏவ மாட்டான். புரியுதா? அப்ப மாமின்கும் மின் அஹதின், உங்களில் ஒருவர் இல்லை, இல்லா வகது உக்கில பிஹி, அவருக்கு நியமிக்கப்பட்டே தவிர, கரீனுஹு மினல் ஜின்னி, ஜின் இனத்தை சார்ந்த ஒரு ஷைத்தான் ஆகிய கூட்டாளியும், வ கரீனுஹு மினல் மலாயிகா, மலக்குமார்களிலிருந்து ஒரு கூட்டாளியும் நியமிக்கப்பட்டாலே தவிர இல்லை. அப்ப நியமிக்கப்பட்டிருக்கிறார். அப்ப சஹாபாக்கள் உங்களுக்குமா என்று கேட்டபோது ரசூலுல்லாஹ் எனக்கும் தான், ஆனால் அந்த ஷைத்தானாகிய கூட்டாளிக்கு எதிராக அல்லாஹு தஆலா எனக்கு உதவி செய்திருக்கிறான். எனவே என்னுடைய கூட்டாளியான ஷைத்தான் அவன் முஸ்லீம் ஆகிவிட்டான், ஹைரை தவிர வேறு எதையும் எனக்கு ஏவ மாட்டான். ஓகேவா? அடுத்து அன் அனஸின் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன ஷைத்தான, கிதாப் பாக்குறீங்களா? இன்ன ஷைத்தான், நிச்சயமாக ஷைத்தான், எஜ்ரி ஓடுகின்றான், மினல் இன்சானி மனிதனிடத்திலே, மஜ்ரத் தம்மி, இரத்த நாளங்களிலெல்லாம் என்ன செய்கின்றான்? ஷைத்தான் மனிதனிடத்திலே ஓடுகின்றான். மனிதனுடைய இரத்த நாளங்களிலே ஷைத்தான் ஓடுகின்றான். இன்ன ஷைத்தான யஜ்ரி மினல் இன்சானி மஜ்ரத்தம். ஓகேவா? அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா மின் பனி ஆதம மௌலூதுன், ஆதமுடைய மகன்களிலிருந்து எந்த ஒரு குழந்தையும் இல்லை, இல்லா யமஸ்ஸுஹு அஷ்-ஷைத்தானு ஹீன யூலது, அந்த குழந்தை பெற்றெடுக்குகிற பொழுது ஷைத்தான் அந்த குழந்தையை தீண்டியே தவிர. அப்ப எந்த ஒரு ஆதமுடைய அந்த பிள்ளைகளுடைய குழந்தை இந்த உலகத்திலே பெற்றாலும் அந்த குழந்தை என்ன செய்யும்? ஷைத்தான் தீண்டுவான் பிறக்கும் போது. அப்படி அவன் தீண்டுவதால் தான் ஃபயஸ்தஹில்லு சாரிஹன் மின் மஸ்ஸி ஷைத்தான், ஷைத்தானுடைய தீண்டுதலின் காரணமாக, தொடுதலின் காரணமாகத்தான் அந்த குழந்தை வீறிட்டு அழுகிறது. ஃபயஸ்தஹில்லு அழுகிறது, சாரிஹன், சாரிஹன் என்ன அர்த்தம்? பிறக்கும் போது அழுதுட்டே தானே பிறக்குது அப்படின்னு என்ன செய்யுது? அப்ப வீறிட்டு அழுகிறது. எதன் காரணமாக? மின் மஸ்ஸி ஷைத்தான், ஷைத்தான் தொடுவதின் காரணமாக. கைர மரியம் வ இப்னிஹா, மரியம் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் அவருடைய மகனை தவிர. அவங்க ரெண்டு பேரும் பிறக்கும் போது ஷைத்தான் தீண்டல. அப்ப ஆதமுடைய மக்களில் பிறக்குகின்ற எந்த குழந்தையாக இருந்தாலும் அது பெறப்படுகிற போது ஷைத்தான் தீண்டுவான். அந்த தீண்டுதலின் காரணமாக அந்த குழந்தை வீறிட்டு அழுகிறது. ஓகேவா? ஆனா அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சியாஹுல் மௌலூதி, ஒரு குழந்தை பிறக்குகிற போது வீறிட்டு அழுகுவது ஹீன யகஉ நஸ்கத்தும் மினஷ் ஷைத்தான், அந்த குழந்தை பிறக்குகிற போது ஷைத்தான் தீண்டுவதின் காரணமாகத்தான். நஸ்கத்துன்னா என்ன அர்த்தம்? தீண்டுவதுன்னு அர்த்தம், அந்த மஸ்ஸுடைய அர்த்தம். ஷைத்தான் தீண்டுவதின் காரணமாக யகவுனா அது பிறக்குகிற பொழுது அந்த குழந்தை வீறிட்டு அழுகிறது. சியாஹுல் மௌலூதி ஹீன யகவு நஸ்ஹத்து மினஷ் ஷைத்தான், ஷைத்தான் தீண்டுவதின் காரணமாக யகவு ஹீன யகவு அது பிறக்குகின்ற நேரத்திலே அது சியாஹு என்ன செய்யுது? வீறிட்டு அழுகிறது. எத்தனை ஹதீஸ் முடிஞ்சிருக்கு? 70? 70 ஹதீஸா?
யார் வாசிக்கிறா? யார் ஹதீஸ் வாசிக்கிறா? சும்மான் வாசிக்கிறீங்களா? இன்னைக்கு நடத்துகிற பாடம் வாங்க. ராமத்துல்லா தான் நான் பாடுறேன், எவ்வளோ கெத்தாக இருக்கேன் பாடுறேன். நீங்களாம் என்னமோ பெரிய வாழ ராமத்துல்லா. அதை நீட்டாக வந்து இல்லை, இங்கிட்டு வா, இங்கே வா. யூசுப் தூக்க கலக்கத்தில் இருக்காப்புல. வா, நைட்டு சரியாக தூங்கலையா?
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாபுன் ஃபில் வஸ்வஸா, வஸ்வஸாவுடைய பாடம். அல் ஃபஸ்லுல் அவ்வல், முதலாவது ஃபஸ்ல். அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னல்லாஹ தஆலா தஜாவஸ அன் உம்மதி மா வஸ்வஸத் பிஹி சுதூருஹா மா லம் தஅமல் பிஹி அவ் தத்தகல்லம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக கூறுகிறார்கள், இன்னல்லாஹ தஆலா தஜாவஸ, நிச்சயமாக அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுகிறான், அன் உம்மதி, அவனுடைய என்னுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலிருந்து, உம்மத்தை விட்டு, மா வஸ்வசத், எதை கொண்டு சைத்தான் வஸ்வசா செய்கிறானோ, பிஹி சுதூர்ஹா, அவருடைய மனதிலே எதை வஸ்வசா செய்கிறானோ,
எதை கொண்டு வஸ்வசா ஏற்படுகிறதோ,
எதை கொண்டு வஸ்வசா ஏற்படுகிறதோ, மாலம் தாமல், அவர் தாமல் பிஹி, அதை கொண்டு அவர் அதை அமல் செய்யாத வரை, அவ தத்தகல்லம், அதாவது ஒரு மனிதர் அவருக்கு வஸ்வசா ஏற்பட்டு அதை அவர் அமல் செய்யாமல் அல்லது அதை பிறரிடம் கூறாமல் இருக்கிற வரை அல்லாஹ் அதை மன்னித்து விடுகிறான். அன்ஹு கால், மேலும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், ஜா நாசு மின் அஸ்ஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்களிலிருந்து ஒரு கூட்டம் வந்தது. ஃபஸஅலூஹு, மேலும் எனவே அந்த கூட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டது, இன்ன நஜிது, நிச்சயமாக நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம், ஃபி அன்ஃபுசினா, எங்களுடைய மனதிலே நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம், மா யத ஆலமு அஹதுனா அன் தத கல்லம பிஹி, எதை கொண்டு நாங்கள் பேசினால் எங்களில் ஒருவர் அதை பெரும்பாவமாக எடுத்துக்கொள்கிறோமோ அப்படிப்பட்ட ஒன்றை எங்கள் மனதிலே நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் என்று கூறினார்கள். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அவகது வஜத்துமுஹு, நீங்கள் அப்படி பெற்றுக்கொண்டீர்களா என்று கேட்டார்கள். காலு, அந்த கூட்டம் கூறியது, நாம், ஆமாம்.
நாங்கள் பெற்றுக்கொண்டோம். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், தாக்க சரீஹுல் ஈமான், அதுதான் ஒளிமறைவற்ற ஈமான் ஆகும். ரவாஹு முஸ்லிம். வான்ஹு கால், மேலும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, தாத்தி ஷைத்தானு அஹதக்கும் ஃபயகூலு அஹதக்கும், ஷைத்தான் உங்களில் ஒருவருக்கு வருவான், ஃபயகூலு மேலும் கூறுவான், மன் ஹலகஹா, மன் ஹலக கதா, இதை யார் படைத்தார், மன் ஹலக கதா, இதை யார் படைத்தார் என்று கேட்பான். ஹத்தா யகூலு, எதுவரை என்றால், மன் ஹலக ரப்பக, உன்னுடைய இறைவனை படைத்தது யார் என்று கேட்குமாறு அவன் போவான். ஃபைதா பலகஹு, அப்படி அது உங்களை அடைந்தால், ஃபல் யஸ்தஇது பில்லாஹ், அல்லாஹ்வை கொண்டு நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள். வ எல் வல் வ வல் என் தஹி, மேலும் அதை விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள். வான்ஹு கால், மேலும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, லா யஸாலுன் நாசு யதசாலூன ஹத்தா யுகாலு ஹாதா ஹலகல்லாஹு ஹல்க, இந்த படை லா யஸாலுன் நாசு, மக்கள் நீங்க மாட்டார்கள், யதசாலூன கேட்கும் வரை, ஹத்தா யுகாலு ஹாதா ஹலகல்லாஹ்
ஒருவருக்கு ஒருவர் கேட்டுக்கொண்டே என்ன செய்வாங்க?
கேட்கும் வரை இருப்பார்கள்.
போவாங்க.
ஹத்தா எதுவரை என்றால், யுகால அவர்கள் கூறுவார்கள், ஹாதா ஹலக்கல்லாஹ், இதை படைத்தது அல்லாஹ், இந்த படைப்பை படைத்தது அல்லாஹ். ஃபமன் ஹலக்கல்லாஹ், எனவே அல்லாஹ்வை படைத்தது யார் என்று கேட்பார்கள். ஃபமன் வஜத மின் தாலிக, அது யார் பெற்றுக்கொள்கிறாரோ ஷைஆ அந்த வஸ்தை, ஃபல் யகுல், எனவே அவர் கூறட்டும், ஆமன்து பில்லாஹி வ ரசூலிஹி ருசுலிஹி, நான் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதர்களையும் நான் ஈமான் கொண்டேன் என்று அவர் கூறட்டும். வ அனிபின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு கால, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, மா மின்கும் மின் அஹதின், உங்களில் ஒருவரிலிருந்தும் இருக்கும், இல்லா வகது உக்கில பிஹி கரீனுஹு மினல் ஜின்னு, ஜின்னிலிருந்து ஒரு கூட்டாளி உங்களில் நியமிக்கப்படுவார். வ கரீனுஹு மினல் மலாயிகா, மலக்குமார்களிலிருந்து ஒரு
மேற்கு பசங்க ரெண்டு பேர் மேல
கூட்டாளி உங்களுக்கு நியமிக்கப்படுவார்.
ஜின் இனத்தை சார்ந்த கூட்டாளினா யார் குறிக்கிறது?
ஷைத்தானில் இருந்து ஒருவனும் மலக்குமார்களிலிருந்து ஒருவரும். காலு அவர்கள் அந்த
உங்க கிதாப் எங்க?
அந்த சஹாபிகள் கூறினார்கள், வ இய்யாக்க யா ரசூலுல்லாஹ், உங்களுக்குமா யா ரசூலுல்லாஹ் என்று கேட்டார்கள். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வ இய்யாய, என்னிற்கும் ஒரு ஷைத்தான் இருக்கின்றான். ஒலாக்கின் அல்லாஹ, மேலும் என்றாலும் நிச்சயமாக அல்லாஹ் ஆனனி எனக்கு உதவி செய்தான், அலஹி ஃப அஸ்லம, அவன் மீது எனக்கு அல்லாஹ் உதவி செய்தான், ஃப அஸ்லம, எனவே அந்த ஷைத்தான் முஸ்லீம் ஆகிவிட்டான். ஃபலா யஅமுருனி இல்லா பி ஹைர், அவன் என்னை நல்லதை கொண்டே தவிர வேற எதையும் ஏவ மாட்டான்.
பாருங்க.
ரவாஹு முஸ்லிம். அன் அனசின் ரலியல்லாஹு அன்ஹு கால நபி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, இன்ன ஷைத்தான எஜ்ரி மினல் இன்சான், நிச்சயமாக சைத்தான் மனிதர்களில் ஓடுகின்றான். மஜ்ரத் தம்மி, இரத்த நாணங்கள் அனைத்திலும் ஷைத்தான் மனிதர்களிலிருந்து ஓடுகிறான். அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கால, அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, மாமின் பனி ஆதம மௌலூதுன், பனி ஆதம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மகன்களிலிருந்து ஒருவரும் இருந்து ஒருவருக்கும் மௌலூதுன் இல்லா இல்லை,
அதாவது ஆதமுடைய மக்களில் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையும், மௌலூதுனா குழந்தை, ஆதமுடைய மக்களிலிருந்து பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையும் இல்லை
இருந்தும் இல்லை, இல்லா தவிர, யமஸ்ஸுஹு ஷைத்தான், ஷைத்தான் அவர்களை தீண்டாமலே தவிர, ஹீன யூலது, அவர்கள் பிறக்கும்போது ஷைத்தான் அவர்களை தீண்டாமலே தவிர பனி ஆதமில் இருந்து பிறக்கப்பட்ட ஒவ்வொரு குழந்தையும் இல்லை. ஃபயஸ்தஹில்லு சாரிஹன், எனவே ஷைத்தான் அந்த தீண்டுறது காரணமாக வீறிட்டு அந்த குழந்தை அழுகிறது. மின் மஷி ஷைத்தான், ஷைத்தான் தீண்டுவதின் காரணமாக. கைர மரியம ஒபனிஹா, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய மகன ஈசா அலைஹிஸ்ஸலாமை தவிர மற்ற அனைவரையும் தீண்டுகிறோம். முத்தஃபக்குன் அலைஹி. அன்ஹு கால், மேலும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, சியாஹு மௌலூத், பிறக்கப்பட்ட ஒரு குழந்தை அழுகிற வீறிட்டு அழுகும், ஹீன யகாஉ நஸ்கத்து மின ஷைத்தான், ஷைத்தான்
ஹீன யூலிதுன்னு அர்த்தம். அதாவது பிறக்குகின்ற அந்த நேரத்திலே குழந்தை வீறிட்டு அழுவது.
நஸ்கத்து மின ஷைத்தான், ஷைத்தான் தீண்டுவதாலே தான்.
அதுக்கு முன்னாடி ஹதீஸ்.